தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு சவால் விட்ட திமுகவின் மூத்த அமைச்சர் துரைமுருகன். சவால் விட்ட துரைமுருகன் கிட்டத்தட்ட தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. ஆனால் அதற்குள்ளாகவே திமுகவின் அமைச்சர்கள் முதல் கிட்டத்தட்ட முதல்வர் வரை அனைவருமே தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்து அஞ்சுகிறார்கள் என்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். திருச்சியில் தனது முதல் அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளார் என்ற தகவலை நாம் முதலில் தெரிவித்திருந்தோம். அதற்கு பலரும் ஆதரவுகளை கொடுத்தார்கள். நிச்சயமாக சொன்னபடியே விஜய் அவர்கள் அரசியல் சுற்றுப்பயணத்தையும் அறிவித்துவிட்டார். அதுவும் திருச்சியிலேயே. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் உடனடியான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் உங்களது கருத்துக்களை குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். தற்பொழுது துரைமுருகனை பொறுத்தளவிற்கு விஜய் அவர்களுக்கு என்ன சவால் ஒன்றை கொடுத்துள்ளார் என்றால், முதலில் அரசியலில் அவர் கால் பதிக்கட்டும். அதாவது துரைமுருகனுக்கு தெரிகிறதோ இல்லையோ, அரசியலில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாகிவிட்டது. இப்பொழுது எதை பார்க்க போகிறார்? மேலும் இரண்டு மாநாடையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்துவிட்டார். மக்களின் ஆதரவுகளும் கிட்டத்தட்ட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருப்பதை துரைமுருகன் அறிவாரா அல்லது அவர் வெளிநாட்டில் வசித்து வருகிறாரா என்ற கேள்வியை தான் நம்மால் கேட்க முடிகிறது. மேலும் பிரச்சாரத்தில் பல்வேறு கட்சியினர்களும் இதற்கு முன்னால் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். கிட்டத்தட்ட விஜய் அவர்களுக்கான நெருக்கடி இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் வந்தது கிடையாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நிபந்தனைகள், அதிலும் மக்களை சந்திப்பதற்கு பல்வேறு நிபந்தனைகள் கொடுப்பதற்கு காரணம் என்ன? மக்களை பேசக்கூடாது, மக்களிடம் கை நீட்டி பேசக்கூடாது, இரண்டு நிமிடங்களுக்கு மேலாக மக்களிடம் தேவையில்லாமல் பேசக்கூடாது என்பதற்கேற்ப பல்வேறு நிபந்தனைகள் திமுகவின் காவல்துறையினர்கள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒட்டுமொத்த அரசியலின் சூழ்ச்சி. தன்னை விட எங்கே தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்துவிடுமோ என்ற அச்சமும் தற்பொழுது திமுகவிற்கு வந்துவிட்டது என்றே நம்மால் கூற முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களது ஒட்டுமொத்த வெற்றி பயணம் நிச்சயமாக கைகூடுமா என்பதை உங்களது கருத்துக்களையும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முதலில் சுற்றுப்பயணத்தை தொடங்கட்டும் என்பதற்கேற்ப சவால் விட்ட துரைமுருகனின் ஒட்டுமொத்த.